காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வகடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். தை மாத சிறப்பு பலன்கள் இன்றைக்கு மகர ராசியை பார்ப்போம். சனி பகவானுடைய சரராசி மகரம், ஸ்திர ராசி கும்பம். கடுமையான பலன்கள் கும்பத்துக்கு தான் இருக்கும், மகரத்துக்கு இருக்காது. இதுவும் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ நீதி நேர்மை அப்படிங்கிற அந்த சனியின் குணத்தை கொண்ட நேயர்களே, நிதானத்தை கொண்ட நேயர்களே, எப்போவுமே கொஞ்சம் விரிவாக பேசக்கூடிய குணம் கொண்ட மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தை மாதம் என்ன பலன்கள் செய்வது என்பதை சிறப்பாக பார்ப்போம். இப்பொழுது எடுத்தவுடன் சொல்லிடலாம், மகரத்திற்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்ம சனியிலே போன ரெண்டரை வருஷமாக நீங்கள் பட்ட துன்பங்கள் சொல்லி மாளாத விஷயங்கள். எப்படிப்பட்ட ஜாதக உள்ளவர்களுக்கும் இந்த ஜென்மச்சனி மன அழுத்தத்தை வயதுக்கு தகுந்தவாறு கொடுத்துத்தான் இருக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பில், திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல், திருமணம் தாமதமானவர்களுக்கு ஒரு மன அழுத்தம் இப்படி தான் இருந்தது. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலே மாறிடுச்சுங்க. திருக்கணிதப்படி தான் எல்லாமே உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலே மாறி கும்பத்துக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்துல சனி இருப்பதும் ஒரு வருமானத்தை தடை செய்யக்கூடிய அமைப்பு. இப்போ இந்த இப்போ தை மாத பலன்களை பார்ப்போம். மாதம் முழுவதுமே சனி ரெண்டில் தான் இருக்க போகிறாரு. ராசியில் வந்து சூரியன் இருக்கார். அதாவது நெருப்பு கோளான சூரியன் இருக்கும்போது உடலில் உஷ்ணங்கள் கொஞ்சம் ஏறக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதுக்கு பரிகாரத்தை நான் சரியாக சொல்கிறேன். இப்போ குரு பகவானுடைய நிலையை பார்ப்போம். நாலாம் இடத்துல குரு இருக்கார். இந்த இடத்துல கேந்திரத்தில் குரு இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம எடுக்க வேணாம். ராசிக்கு நாலாம் இடம் செழிக்கும். நாலாம் இடம் ராசியில் சூரியன் இருந்தாலும் சுகஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால இந்த உடலுடைய வெப்பம் சீராக்கப்படும். நாலாம் இடம் வீடு, வாசல், வாகனம், தாயார், தன் சுகம் எல்லாமே, உறவினர்கள், அந்த வெளிச்சம் இங்கே இருக்குது. நாலாம் இடம் கல்வி ஸ்தானம். அப்போ அப்போ நாலாம் இடத்துல வெளிச்சம் இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த இடம் பூரா நான் சொல்ல விஷயங்கள்லாம் செழிக்கும். சரி, குருபகவானோட பார்வை எடுத்துக்கிடுவோம். எட்டாம் இடத்துக்கு வருகிறது. லக்கணத்தில் சூரியன் இருக்காரா? சூரியன் இருக்கும்போது உடலில் உஷ்ணங்கள் அமைப்பு இருக்கும்னு சொல்கிறேன். நாலாம் இடத்து சுகஸ்தானத்தில் குரு இருந்து அதை சமன்படுத்துறாரு. எட்டாம் இடம் ஆய ஆரோக்கிய ஸ்தானம், அங்கேயும் குரு பார்வை இருக்குல்ல. அப்போ இந்த கோல்சாரத்தில் ஒரு கிரகங்கள் கெடுதல் கொடுத்தா இன்னொரு கிரகம் நிவாரணம் செய்கிற மாதிரி அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். எட்டாம் இடம் தூர தொலைவு பயணம், அதிர்ஷ்ட வாய்ப்புகள்.
அடுத்தாள்கள் கொடுக்கக்கூடிய பணங்கள், இது பூரா அந்த எட்டாம் இட பலனுங்க. வெளிச்சம் இருக்கும். எட்டாம் இடம் கண்டிப்பாக பயணம், எட்டாம் இட பயணம் கண்டிப்பான முறையில் நடக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறாருல்ல, எட்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கும் பொழுது இந்த தை மாதத்தில் கண்டிப்பான முறையில் அந்த உங்கள் ஜாதக அமைப்புப்படி இருந்துச்சுன்னா, உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தால், வெளி மாநிலம் வெளியில் போய் பழைக்கக்கூடிய அமைப்பு இருந்தால் நிச்சயம் தை மாதம் அதுக்கான அமைப்பு கண்டிப்பாக நடக்கும். அதை புரிஞ்சுக்குங்க. இருளும் ஒளியும் தான் அந்த கிரக அமைப்புகளை நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து பத்தாம் இடத்தை குரு பார்க்குறார். தொழில் அமைப்பு, தொழில் அமைப்பு நன்றாக இருக்கும். பத்து தொழில் தானே, அப்போ தொழில் அமைப்பு நன்றாக, அங்கே ஒரு ஒளி விழுதுன்னு அர்த்தம்ங்க. இருள் விழுந்தால் அந்த பலன் நடக்காது, ஒளி இருந்தால் நல்லா நடக்கும். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம், நன்றாக கவனிங்கள். பத்தாம் இடம் சிறக்கும். பன்னெண்டாம் இடம், நான் ஏற்கனவே எட்டு பன்னெண்டு படித்தனால தொழில் நிமித்தமாக வெளியில் வரக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் அந்தந்த தசாபுத்திகள் நடப்பவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். எட்டு திடீர் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட அமைப்புகள் இருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால ஒரு பரிகாரம் சொல்கிற பாருங்க. ஜென்மத்தில் சூரியன் இருக்கிறதுனால சிவ வழிபாடு, ஞாயிற்றுக்கிழமையில் சிவனுக்கு மாலை நேரத்தில் விளக்கேற்றுங்க. சூரியனுடைய தேவதை அந்த அதுக்கு அந்த உண்டான அமைப்பு சரியாக நடக்கும். அடுத்து ஏழரை நடந்து வர்றதுனால உங்கள் ராசி அதிபதியாக இருந்தாலும் அந்த அவர் வந்து எந்த ராசி அதிபதினா பார்க்க மாட்டார். அவருடைய கடமை அதை வந்து இருள் அமைப்பு கொடுப்பது தான். அப்போ அந்த ரெண்டாம் இடத்துல வருமான ஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால நீங்கள் காலபைரவரை வழிபடணுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை காலபைரவர் வழிபடணும். இந்த தேய்பிறை அஷ்டமிக்கு நீங்கள் வழிபடலாம். என்னென்ன வச்சு வழிபடணுமோ அத்தனையும் உங்களுடைய விருப்பம் வச்சுக்கலாம். குலதெய்வத்தை மறக்கக்கூடாது. எல்லோருக்கும் பொதுவான பரிகாரம். குலதெய்வம் மறக்கக்கூடாது, இஷ்ட தெய்வத்தை மறக்க மறக்கக்கூடாது. உங்கள் கிராம தேவதைகள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் போய் வழிபடணும். இப்படி தான் பார்த்துக்கணும். சனிக்காக நரசிம்மரை வழிபடலாம். மதுரையை சேர்ந்தவங்க வந்து ஒத்தக்கடை பக்கத்தில் நரசிங்கப்பட்டியில் இருக்குது. அங்கே அற்புதமான ஸ்தலம். அங்கே போய் நீங்கள் விளக்கேற்றி வழிபடலாம். இப்படி வழிபடும் பொழுது கிரக தாக்குதல் நமக்கு லேசாக வரும். அது அனுபவமான உண்மை. அதை மட்டும் நல்லா புரிஞ்சு செஞ்சுக்கணும். அவங்கவுங்க தசாபுத்திப்படி இது நடக்க போகுது. இப்போ ராகு மூணாம் இடத்துல மூணாறு பதினொன்றில் இருக்கலாம்ட்டேன், தவறில்லை. ராகு பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்பதில் கேது ஆன்மீக சிந்தனை தான். ஒன்பதில் கேது இருக்கும்போது அந்த ஆன்மீக எண்ணங்களே அது கொடுக்கும். அவ்வளோதாங்க. ஆக உங்கள் தசாபுத்தியோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த தை மாதம் தை மாதம் பலன் சொல்லிட்டேன். உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு திரையா தெரியோட வாட்ஸ்அப் நம்பரில் உங்கள் சுய சாதகத்தை கட்டண முறையில் பார்த்துக்கலாம். தெளிவாக பலன் கேட்டறியலாம். அடிப்படை ஜாதகம், கிரக அமைப்புகள், தசாபுத்திகள், கோச்சாரங்கள் எல்லாத்தையும் இணைத்து கேட்டுக்கலாம். இந்த சேனலை பார்க்கக்கூடியவங்க அஸ்ட்ரோ சாய்செல்வம் இது தெய்வகடாட்சம் சேனலை பார்க்குறவங்க இந்த ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் அவசியம். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய நுணுக்கமான வீடியோக்கள்லாம் வச்சுருக்கிறேன். அது வரும்பொழுது தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான, அதாவது நடக்காத விஷயங்களெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் இல்லாமல் உண்மையான தகவலை தெரிந்து கொள்ளலாம். கட்டண முறையில் நீங்கள் பார்த்துக்கலாம். நாளைக்கு கும்பராசிக்கான தை மாத பலன்களை தெளிவாக பார்க்கலாம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான மதுரை ஜோதிடர் ஜோதிஷ் ஆச்சாரியா ஜோதிட பானு, மதுரை சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.